தற்கொலை மரணங்களில் புதுச்சேரி நாட்டிலேயே 3-வது இடத்தில் இருப்பதாக தேசிய குற்றப்பிரிவு புள்ளி விவரங்கள் மூலமாக தெரிய வந்துள்ளது. புதுச்சேரி சுகாதாரத்துறையின் தேசிய தொலைத்தொடர்பு மனநல திட்டம் சார்பில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஆண்டுதோறும் செப்டம்பர் 10ஆம் தேதி உலக தற்கொலை தடுப்பு தினமாக உலக தற்கொலை தடுப்பு நிறுவனம் மற்றும் உலக சுகாதார அமைப்பால் கடைபிடிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் சுமார் 7,20,000 பேர் உலகம் முழுவதும் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். தேசிய குற்றப்பிரிவு அறிக்கையின்படி இந்தியாவில் 2017 2022 வரை தற்கொலை விகிதம் அதிகமாகியுள்ளது. இதில் புதுச்சேரி 26.3% 3-வது இடத்திலும் உள்ளது. இதற்கு போதைப் பொருட்கள் புழக்கம், பள்ளி மாணவர்களின் தற்கொலை மற்றும் மன அழுத்தம், காதல் தோல்வி, குடும்ப பிரச்சினை போன்றவை காரணங்களாக உள்ளன. ஒருவர் தற்கொலை செய்து கொள்வதனால் அவர் குடும்பமும் சமுதாயமும் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகிறது. தற்கொலை தடுப்பு நம் ஒவ்வொருடமும் இருந்து ஆரம்பிக்கிறது. யாராவது அவர்களது மனக்கவலையும் விரக்தியும் நம்மிடையே பகிரும் போது அதற்கு நாம் கவனம் அளித்து அவர்களுக்கு சரியான ஆலோசனை மற்றும் மருத்துவ உதவிக்கு உட்படுத்தினாலே போதும், தற்கொலையை தடுத்துவிடலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் குடிநீரில் கழிவுநீர் கலந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு 20 லிட்டர் விலையில்லா குடிநீர் கேன்களை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு வழங்கினார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு தொகுதிகளில் கழிவுநீர் கலந்த குடிநீர் குடித்ததால் 50க்கும் மேற்பட்டோர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுமக்கள் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை மூலமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் 20 லிட்டர் குடிநீர் வழங்கப்படும் என்றும் அரசு அறிவித்திருந்தது. அதன்படி உருளையன்பேட்டை தொகுதியில் பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள வீடுகளுக்கு விலையில்லா 20 லிட்டர் குடிநீர் கேன்களை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு வீடு வீடாக சென்று வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், மனிதநேய மக்கள் சேவை மைய நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஏனாம் பிராந்தியத்தில் பொதுப்பணித்துறை குடிநீர் விநியோக மையத்தில் குளோரின் கேஸ் கசிவு ஏற்பட்டு 3 அதிகாரிகள் உட்பட 15 பேர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியம் கனகலாபேட்டில் மாலை குடிநீர் விநியோக மையத்தில் வைக்கப்பட்டிருந்த குளோரின் கேஸ் சிலிண்டர் திடீரென கசிந்தது. இதனால் அங்கு பணியிலிருந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நாகராஜ், பொட்டு பிரசாத், சந்தோஷ் ஆகியோருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. அடுத்த சில நிமிடங்களில் கேஸ் கசிவால் அருகிலிருந்த பொதுமக்கள் 15க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டனர். அனைவருக்கும் வாந்தி மயக்கம் ஏற்பட்ட நிலையில் உடனடியாக ஏனாம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நீட் அல்லாத இளநிலை படிப்புகளில் காலியாக உள்ள இடங்களை மூன்றாவது சுற்று கலந்தாய்வு மூலம் நிரப்புவதற்கு 11ஆம் தேதிக்குள் மாணவர்கள் தங்களது பாட விருப்பங்களை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக புதுச்சேரி சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நீட் அல்லாத இளநிலை படிப்புகளான பிடெக், பிஎஸ்சி விவசாயம், தோட்டக்கலை, பிவிஎஸ்சி கால்நடை மருத்துவம், BSc nursing, BPd, BSc paramedical படிப்புகள், பிஃபார்ம், பிஏ, எல்எல்பி 5 ஆண்டுகள், பாராமெடிக்கல் படிப்புகளில் டிப்ளமோ கலை அறிவியல் வணிகவியல் படிப்புகள் மற்றும் ராஷ்டிரிய ரக்ஷா பல்கலைக்கழகத்தில் உள்ள படிப்புகளில் காலியாக உள்ள இடங்களை மூன்றாம் சுற்று கலந்தாய்வு மூலமாக நிரப்புவதற்கு மாணவர்கள் தங்களது டேஷ்போர்டு உள்நுழைவு சான்றுகளை பயன்படுத்தி 11ஆம் தேதி காலை 11 மணிக்குள் பாட விருப்பங்களை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பிடெக் படிப்பில் சுயநிதி இடங்கள் பிரிவில் உள்ள காலி இடங்கள் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. சென்டாக்கில் JEE மதிப்பெண் அடிப்படையில் விண்ணப்பித்த மாணவர்கள் தங்களது பாட விருப்பங்களை சமர்ப்பிக்கலாம். மூன்றாவது சுற்று கலந்தாய்விற்கு இரண்டாவது சுற்றில் சமர்ப்பிக்கப்பட்ட பாட விருப்ப தேர்வுகள் செல்லாது. எனவே மூன்றாவது சுற்றில் பங்கேற்க விரும்பும் அனைத்து மாணவர்களும் பாட விருப்ப தேர்வுகளை புதிதாக சமர்ப்பிக்க வேண்டும். பாட விருப்ப தேர்வர்களின் வரிசையை நிரப்புவதில் உரிய கவனம் செலுத்த வேண்டும். பாடப்பிரிவு விருப்ப பட்டியல் காலியாக இருந்தால் சீட் ஒதுக்கப்படாது. முதல் மற்றும் இரண்டாவது சுற்று கலந்தாய்வு மூலமாக சீட் ஒதுக்கப்பட்டு கல்லூரியில் சேர்ந்த மாணவர்களுக்கு மூன்றாவது சுற்றில் புதிய சீட் ஒதுக்கப்பட்டால் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட சீட் தானாகவே ரத்தாகிவிடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் புதிய துணை ஜனாதிபதியாக சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றதை புதுச்சேரி பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். நாட்டின் புதிய துணை ஜனாதிபதியாக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் புதுச்சேரி பாஜக கட்சியின் சார்பில் கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் பிஜேபி தலைவர் VP Ramalingam தலைமையில் நடைபெற்ற கொண்டாட்டத்தில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர்கள் லட்சுமி நாராயணன், மாநில செயலாளர் தமிழ்மாறன், புதுச்சேரி மாநில பாஜக மாநில துணைத் தலைவி ஜெயந்தி மற்றும் இளைஞரணி தலைவர் வருண், பொதுச் செயலாளர்கள் ஆடலரசன், விக்ரமாதித்தன், இளைஞரணி துணைத் தலைவர்கள் மகேந்திரன், தமிழ் உள்ளிட்ட இளைஞர்கள் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைத்து பிரிவு நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். நீதிமன்ற உத்தரவின்படி பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கு நிலுவை ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று AITUC கோரிக்கை வைத்துள்ளது. முதலியார்பேட்டை AITUC அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் சேது செல்வம் கூறுகையில், பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கு 89 மாதமாக ஊதியம் வழங்கவில்லை. இது தொடர்பாக தொடர் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்த பிரச்சினைக்கு நீதி கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த கோர்ட் நிலுவையில் உள்ள ஊதியத்தை வழங்க உத்தரவிட்டது. சம்பளத்தை வழங்காமல் காலம் தாழ்த்தி வந்த நிலையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் தொடரப்பட்டது. நிலுவை ஊதியத்தை வழங்கி ஆவணங்களை தாக்கல் செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனையடுத்து நேற்று முன்தினம் 1028 ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. அதுவும் நிரந்தர ஊழியர்களுக்கு 7 மாத சம்பளம், தினக்கூலி ஊழியர்களுக்கு 8 மாத சம்பளம், வவுச்சர் ஊழியர்களுக்கு 9 மாத சம்பளமாக 10 கோடியை அரசு வழங்கியதை AITUC தொழிற்சங்கம் வரவேற்கிறது. மேலும் மீதமுள்ள நிலுவை ஊதியத்தை உடனடியாக வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். சஞ்சார பறவைகள் படத்தின் படப்பிடிப்பை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். சூப்பர் பாபு இயக்கத்தில் KK production தயாரிப்பாளர் சங்கர் மற்றும் இணை தயாரிப்பாளர் சேகர் சம்பத் தயாரிப்பில் சஞ்சார பறவைகள் என்ற புதிய படத்தின் படப்பிடிப்பு தொடக்க விழா புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் உள்ள அப்பா பைத்தியசுவாமி கோவிலில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி பூஜை செய்து படப்பிடிப்பை தொடங்கி வைத்தார். இந்த திரைப்படத்தில் KS Saravanan வசனமும் ஒளிப்பதிவு ராஜா சிவசங்கரும் படத்தொகுப்பு தமிழ்ச்செல்வனும் ரத்னவேல் இசை சமீசன் குகேஷ் சண்டை பயிற்சி சூப்பர் சுப்ராயன் நிழற்படம் வே காந்தி மக்கள் தொடர்பு கானம் ராஜா மற்றும் லொள்ளுசபா மாறன், லொள்ளுசபா ஜீவா, விஜய் டிவி தங்கதுரை வெங்கட் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். புதுச்சேரியில் கண்தானம் குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளை சார்ந்த சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள்.
ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 25 முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை தேசிய கண்தான விழாவாகவும் செப்டம்பர் 8 அன்று கண்தான நாளாக இந்தியா முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி ஜிப்மர் அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி, ஜோதி கண் வங்கி ஆகியவை இணைந்து கண்தானம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது. புதுச்சேரி காமராஜர் சிலை அருகிலிருந்து புறப்பட்ட கண்தான விழிப்புணர்வு பேரணியை புதுச்சேரி மாநில டிஐஜி சத்யசுந்தரம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளை சார்ந்த சுமார் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கண்தானத்தின் அவசியத்தை உணர்த்தும் விழிப்புணர்வு வாசகங்களுடன் நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சென்று கடற்கரை காந்தி சிலையில் நிறைவடைந்தது. கடற்கரை காந்தி திடலில் பேரணியை வரவேற்ற டாக்டர் வனஜா வைத்தியநாதன் மாணவ மாணவிகள் மற்றும் பேரணியில் கலந்து கொண்டவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார். சோலை நகர் அரசு தொடக்கப்பள்ளியில் சுமார் 36 லட்சம் மதிப்பில் கூடுதல் வகுப்பறைகள் கட்டும் பணியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் மூலமாக முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலை நகர் அரசு தொடக்கப்பள்ளியில் சுமார் 36 லட்சம் மதிப்பில் கூடுதல் வகுப்பறை கட்டும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் வலியுறுத்தினார். இந்த நிகழ்வில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், பள்ளி தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரியில் 3000 பேர் பங்கேற்கக்கூடிய பிரம்மாண்ட மராத்தான் போட்டி நடைபெறவுள்ளதாக பாஜக மாநில பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன் மற்றும் பாஜக மாநில இளைஞரணி தலைவர் வருண் ஆகியோர் கூட்டாக தெரிவித்தனர். இதுகுறித்து புதுச்சேரி பாஜக அலுவலகத்தில் மாநில பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன் மற்றும் புதுச்சேரி பாஜக மாநில இளைஞரணி தலைவர் வருண் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை முன்னிட்டும் அவருடைய 25 ஆண்டுகள் கால அரசியல் சாதனைகளை விளக்கும் வகையில் புதுச்சேரி மாநில பாஜக இளைஞரணி சார்பில் பல்வேறு போட்டிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி 3000 பேர் பங்கேற்கக்கூடிய பிரம்மாண்டமான மராத்தான் போட்டி புதுச்சேரியில் நடைபெற உள்ளது என்றும் தெரிவித்தனர். இந்த மராத்தான் போட்டியில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் பங்கேற்கும் வகையில் கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் துண்டிப்பு அழைப்பை கொடுத்தும் மற்றும் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்கும் வகையில் QR code scan செய்து பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் குறிப்பிட்டனர். மேலும் மராத்தான் போட்டியில் பங்கேற்கும் அனைவருக்கும் இலவச டி-ஷர்ட் மற்றும் டிஜிட்டல் சான்றிதழ் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தவர்கள், சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெறும் இந்த மராத்தான் போட்டியில் 18 வயது முதல் 30 வயது வரை உள்ளவர்கள் தங்கள் பெயர்களை பதிவு செய்து பங்கேற்கலாம் என்றும் குறிப்பிட்டனர். மராத்தான் போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு ஊக்கத்தொகையும் பரிசு தொகையும் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளது என்றும், மராத்தான் போட்டி தொடங்கும் இடம், முடிவடையும் இடம், நடைபெறும் நாள் மற்றும் அதில் பங்கேற்கக்கூடிய தலைவர்கள் குறித்த விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என்றனர். பேட்டியின் போது புதுச்சேரி மாநில பாஜக மாநில துணைத் தலைவி ஜெயந்தி மற்றும் இளைஞரணி பொதுச் செயலாளர்கள் ஆடலரசன், விக்ரமாதித்தன், இளைஞரணி துணைத் தலைவர்கள் மகேந்திரன், தமிழ் உள்ளிட்ட இளைஞரணி நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி அரசு தேசிய மனநல திட்டம் சார்பில் சர்வதேச தற்கொலை தடுப்பு தின விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு தேசிய மனநல திட்டம் சார்பில் சர்வதேச தற்கொலை தடுப்பு மாதத்தை முன்னிட்டு தற்கொலை தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல், தேசிய மனநல திட்ட அதிகாரி பாலன், பொன்மணி, ஸ்டீபன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். முக்கிய வீதிகளின் வழியாக சென்ற பேரணி இறுதியாக கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் நிறைவு பெற்றது. இந்த பேரணியில் இந்திரா காந்தி செவிலியர் கல்லூரி, மதர் தெரேசா செவிலியர் கல்லூரி, சபரி செவிலியர் கல்லூரி, இந்திராணி செவிலியர் கல்லூரி, மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரி, விவேகானந்தா செவிலியர் கல்லூரி, ராக் கல்லூரி மற்றும் செவிலியர் கல்லூரி மாணவ மாணவர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் என 300க்கும் மேற்பட்டோர் பேரணியில் கலந்து கொண்டு தற்கொலை குறித்து விழிப்புணர்வு குறித்தும் பதாதைகள் கையில் ஏந்தியவாறு சென்று மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக முதலாம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி முத்துமாரியம்மன் கோவில் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நிறைவடைந்து முதலாம் ஆண்டை முன்னிட்டு 108 கலாசாபிஷேகம் மற்றும் சிறப்பு தீபாராதனையும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் தேவகி எக்ஸ்போர்ட் லிமிடெடின் உரிமையாளர் ரவிச்சந்தர் குடும்பத்தினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் அறங்காவலர் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.